Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் kollu sundal தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கொள்ளு வந்து நைட்டு வந்து நல்லா இதை கழுவிட்டு வாஷ் ஒரு 8 மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ காலையில் வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இப்போ நான் வந்து குக்கரில் தான் வைக்கிறேன். அதை வந்து நாம் வந்து இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நாம் வந்து இது ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். 4 விசில் விட்டு இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், kollu sundal வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வானால் வச்சு இந்த சுண்டலை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். சுண்டல் தாளிக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை வந்து நான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, வரமிளகா. நீங்கள் காரத்துக்கு பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வரமிளகா தான் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வானால் வச்சுருக்கேன். வானாலில் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக வானாலில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வரமிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க இல்லையா, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் வாங்கி நீங்கள் ரொம்ப எடுத்துக்கோங்க, உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. kollu sundal வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வெயிட் லாஸுக்கு வந்து ரொம்பவே வந்து அது ஹெல்ப் பண்ணும். நீங்களும் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொள்ளு யூஸ் பண்ணி பாருங்கள். லைட்டாக வெங்காயம் வந்துட்டு வதங்கினா போதும், ரொம்ப வந்து வதங்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம கொள்ளு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொள்ளுலேயே ஆல்ரெடி நான் உப்பு போட்டுட்டேன், அதனால் இதில் போடலை. இதில் வந்து இப்போ கொள்ளு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். kollu sundal வந்து எடுத்து போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து வணக்கிக்கோங்க. நான் வந்து மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மேலே போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது, அது வந்து இஞ்சிற வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் வந்து இன்னும் கம்மியாக வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா இருந்துச்சு அந்த மாதிரி அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு, kollu sundalum ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இதை நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். ஹெல்த்தியான kollu sundal ready. Thank you friends.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.